வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து கோரக்கர் சித்தர் ஐயாவோட வீடியோ ரெண்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். இதில் தியான மண்டபம், அன்னக்காவடி எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னக்காவடி சிறப்புகள் ரொம்ப சிறப்பு, அதை தவறாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது வந்து முன்னாடி வந்து தியான பீடத்துக்கு முன்னாடி விளக்கு போடுற இடம். அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா தியான மண்டபம். இந்த தியான மண்டபம் பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஒவ்வொரு சித்தர்கள் ஐயாவோட படங்களை வரைஞ்சி அதை வந்து ஒருத்தவங்க இதை வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேர், அவங்க படம்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது கோரக்கர் சித்தர் ஐயாவோட சிலை. இது தியான ம மண்டபத்துக்குள்ளே இருக்குது. அமைதியாக உட்காந்து நம்ம எவ்வளோ நேரம் தியானம் பண்ணணுமோ பண்ணலாம். ஐயாவை பார்க்கையிலே நமக்கு அப்படியே உடம்பு புல்லரிக்குது. சுற்றுச்சுவர் எல்லாமே சித்தர்களோட படம் தான் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை வரைஞ்சி அழகாக நேம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
கோரக்கரோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, நம்ம சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் கடற்கரையில் உட்காந்து பார்வதி தேவியாருக்கு சிவபெருமான் வந்து தாரக மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்வதி தேவி வந்து அசந்து தூங்கிடுறாங்க தாரக மந்திரத்தை கேட்டுட்டு. இவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதை சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு வாய்ஸ் வந்து அந்த மந்திரத்தை திரும்ப சொல்கிற மாதிரி கேட்குது. யாருன்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு மீன் வயிற்றுக்குள்ளே இருக்க அந்த குஞ்சு வந்து இந்த மந்திரத்தை கேட்டுட்டு திருப்பி சொல்லும்போது இவருக்கு ஆச்சரியம் சிவபெருமானுக்கு. உடனே அந்த மீன் குஞ்சை எடுத்து மனித உருவமாக பா மாற்றிடுறாரு. மாற்றி அந்த அவருக்கு மச்சமுனிநாதர்னு பேர் வச்சு அவருக்கு என்னென்ன சக்திகள் வேணுமோ எல்லாமே சிவபெருமான் வந்து அருள் கொடுக்குறாரு. எல்லா சக்திகளையும் கற்று நீ பெரிய சித்தராக வரணும்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்கிட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் காலங்கள் போக போக அவர் வளர்ந்து பெரிய ஆளாகி எல்லா சித்துக்கள் விளக்கு கலைகள்லாம் கற்று தவம் இருந்து நிறைய சக்திகளை பெற்று யாசகம் வாங்கி சாப்பிட போகிறாரு. சித்தர்கள்னாவே யாசகம் வாங்கி தானே சாப்பிடுவாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் வந்து சாப்பாடு கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா வந்து அன்னம் கொண்டாந்து சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது சாப்பாடை வாங்கினதுக்கப்புறம் அந்த அம்மா முகம் ரொம்ப வாட்டமாக இருக்குது, ரொம்ப சோகமாக இருக்கும். ஏம்மா எனக்கு வந்து வயிறார சாப்பாடு கொடுத்துட்டு நீ வந்து சோகமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு வயிறார கொடுக்குறேன், ஆனால் என் வயிற்றுல வந்து ஒரு குழந்தை இல்லை, அது எனக்கு ரொம்ப வேதனை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவர் புரிஞ்சுக்கிறாரு, குழந்தை இல்லாமல் தான் அந்த அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறாரு, சரிம்மா நான் விபூதி தரேன், அந்த விபூதியை நீ வந்து தண்ணியில் கரைச்சி குடி, இல்லை டெய்லி நெத்தியில் இட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. சரி உடனே சரிங்க அப்படின்னு இந்த அம்மா வாங்கிக்கிறாங்க. இதை வந்து பக்கத்து வீட்டுக்கார அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டே இருந்துட்டு என்ன அவர் வந்து என்னமோ கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த அம்மா சொல்லுது, இல்லை நான் குழந்தை இல்லைன்னு சொன்னேன், அதனால எனக்கு விபூதி கொடுத்துட்டு பூசிக்க சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லவும், நீ இதெல்லாம் வாங்காத, அவங்களாம் சித்து வேலையை செஞ்சு ஏமாத்திடுவாங்க, அவங்களாம் சாமியாருங்க, நீ தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா வந்து அந்த விபூதியை வந்து ஒரு அடுப்பு சாம்பலில் தூக்கி போட்டுறாங்க. தூக்கி போட்டுட்டு காலங்கள் போயிடுது. இப்படியே இவர் வந்து எல்லா பக்கமும் போய் தவம் இருந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து சுற்றிட்டு வர்றாரு. திருப்பி அந்த ஏரியாவுக்கே வர்றாரு. வரவும் அந்த வீட்டு பக்கத்தில் வந்தோன்னே அந்த அம்மா ஞாபகம் வருது. அந்த அம்மா ஞாபகம் வந்தோடனே, என்னம்மா உனக்கு குழந்தைய கூப்பிடுமா, நான் பார்க்கணும், உன்னோட குழந்தைய கூப்பிடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ இந்த அம்மா சொல்லுது, சுவாமி நீ கொடுத்த விபூதி நான் பூசிக்கலை, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லவும் இவர் ஏம்மா எங்கம்மா தூக்கி போட்ட, காட்டு அந்த இடத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த அடுப்பு சாம்பலில் தான் தூக்கி போட்டேன் அப்படின்னு அந்த இடத்த காமிக்கவும் இவர் உடனே அந்த இடத்துல பார்த்துட்டு கோரக்கா எழுந்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. என்ன ஒரு சக்தி பாருங்க. உடனே அந்த சாம்பல்ல இருந்து ஒரு ஒன்றரை வயசு குழந்தை எந்திரிச்சு வருது. வந்தோடனே ஆச்சரியம் அந்த அம்மாவுக்கு. அப்புறம் வந்து இந்த அம்மாவை குழந்தை, இந்த குழந்தைய நீ வளர்த்து உன் குழந்தைய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த குழந்தை ஒன்றரை வயசு குழந்தை பேச முடியலைனாலும் சைகையில் நான் இங்கே இருக்க மாட்டேன், உங்கள் கூட வரேன்னு சொல்லவும் சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் வந்து கோரக்கர் வந்து இவர் மச்சமுனிநாதரை குருவாக ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அவர் கூடவே போய் தவம் இருந்து எல்லா வித்தைகளும் எல்லா சக்திகளையும் பெற்று நல்ல ஒரு ஞானம் அடைஞ்சு அவர் கூட எல்லாம் என்ன கற்றுக்கணுமோ வைத்தியம் சரி மூலிகைகளோ இது எல்லாமே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூடவே போகிறாரு. ஒரு நாள் வந்து மச்சமுனிநாதர் வந்து கேரளா தேசத்துக்கு போகிற வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ வந்து கூட கோரக்கரும் போகிறாரு. அங்கே போனோன்னா அந்த தேசத்தோட இளவரசிக்கு வந்து மச்சமுனிநாதரை பிடிச்சி போகுது. இவருக்கும் அந்த இளவரசியை பிடிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து கோரக்கருக்கு பிடிக்கல. அப்போ சொல்கிறாரு, குருவே வேண்டாம், நமக்கு நம்ம வந்து இந்த வாழ்க்கை த சம்சார வாழ்க்கை வேண்டாம், நம்ம சன்னியாசியாக தான் இருக்கணும்னு சொல்லவும், இல்லை எனக்கு இளவரசியை பிடிச்சிருச்சு சொல்லி அவர் கல்யாண பந்தத்தில் போயிடுறாரு. போயிட்டு அவங்களுக்கு ஒரு குழந்த பிறக்குது. அந்த குழந்தை மீனநாதன்னு பேர் வைக்கிறாங்க. இவர் கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு பிடிக்காம கோரக்கர் வந்து கிளம்பி வந்துடுறாரு. நான் திரும்ப உங்களை கூட்டிகிட்டு போக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு. தமிழ் தமிழ்நாட்டில் வந்துட்டு இவர் எல்லா மலைகளையும் தவம் இருந்து எல்லாம் பண்ணும்போது குரு இல்லாமல் இவரால் ஒன்றும் செய்ய முடியல. நம்ம எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் குருவோட அருள் இருந்தால் தான் அதை செயல்படுத்த முடியும். அப்படிங்கும்போது திரும்ப நம்ம எப்படியாவது போய் அவரை கூட்டிகிட்டு வந்துடணும் மச்சமுனிநாதரை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேரளா தேசத்துக்கு போகிறாரு.
இவர் வர்றதை கேரளா மன்னர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊருக்குள்ளார வந்து சாமியார் வேஷத்துலேயோ பிச்சைக்காரங்க வேஷத்துலேயோ யார் சன்னியாசி வேஷத்துலையோ யார் வந்தாலும் அவங்கள சிறை சேதம் பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்றாரு. உத்தரவு கொடுத்தோன்னே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் தேடி எந்தெந்த சாமியார் வர்றாங்களோ அவங்கெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு தெரிஞ்சுக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. ஒரு மரத்தடியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு கூத்து நடத்துகிற ஒரு குழுலாம் வர்றாங்க. வந்துட்டு அவங்க சோகமாக உட்காந்து பேசிக்கிறாங்க. ஏன் சோகமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அரண்மனையில் நாங்கள் கூத்து நடத்தணும், அதில் மேலவாத்தியம் வாசிக்கிறவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வரலை, அதனால மன்னர் வந்து திட்டுவார், நான் எப்படி கூத்து நடத்துறதுன்னு தெரியாமல் தவிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கோரக்கருக்கு ஒரு ஐடியா வருது. சரி வாங்க நான் மேலே வாத்தியம் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப் அதானே அவருக்கு அரண்மனைக்குள்ளே போகிறதுக்கான வழி, வேறு வழி இல்லையே, அதனால உள்ள வந்து மேலே வாத்தியம் வாசிக்கிறவராக உள்ள போகிறாரு. போயிட்டு கூத்து நடத்துகிறாங்க. அப்போ வந்து மச்சமுனிநாதருக்கு புரிகிற மாதிரி வாசிக்கிறாரு. அப்போ வந்து தெரிஞ்சுக்கிறாரு மச்சமுனிநாதர், கோரக்கர் வந்துட்டார், நம்மளை கூட்டிகிட்டு போக நம்ம சிஷ்யன் வந்துட்டாருன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் இளவரசிகிட்ட சொல்லி அவரை சமாதானப்படுத்தி அவரை இருக்க வைக்கிறாங்க. இருக்க வைக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, தன்னோட குழந்தைய குளிப்பாட்டி கொண்டு வர சொல்லி கோரக்கருக்கு உத்தரவிடுறாரு மச்சமுனிநாதர். சொல்லவும் கோரக்கர் வந்து அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய், நம்மளாம் வந்து தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு குளிப்பாட்டுவோம், அவர் அப்படி செய்யாமல் கல்லில் அடித்து துவைச்சி அந்த குழந்தைய அப்படியே அந்த குழந்தையோட உடல் வந்து நூற்றி எட்டு பாகமாக சிதறிடுது. சரி அப்படி போட்டுட்டு வந்துடுறாரு. வந்து வந்து இங்கே கோரக்கர் வந்து மச்சமுனிநாதர் கேட்குறாரு. மச்சமுனிநாதர் வந்து கோரக்கர்கிட்ட கேட்குறாரு, அப்போ எங்கே என் குழந்த குளிப்பாட்டினி அப்படின்னு. நான் இது மாதிரி குளிப்பாட்டினேன்னு சொல்லி சொல்லவும் பதறி அடித்து போய் ஓடுறாங்க. பதறி அடித்து போய் பார்க்கும்போது நூற்றி எட்டு பாகமாக கிடக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க திட்டுறாங்க இளவரசியும் மச்சமுனிநாதரும், என்ன கோரக்கா இப்படி பண்ணிட்ட, என் குழந்தை எனக்கு வேணும், நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் அந்த நூற்றி எட்டு பாகமும் இவர் வந்து மீனநாதன் பேரை சொல்லி கூப்பிடவும் நூற்றி எட்டு குழந்தையா வருது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இதில் எங்கள் குழந்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கள் குழந்தை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும் அந்த நூற்றி எட்டு குழந்தையும் தன்னோட சக்தியால் ஒருங்கிணைச்சு ஒரு குழந்தையா மாற்றுறாங்க. ஒரு குழந்தையா மாற்றி மச்சமுனிநாதர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அப்போ வந்து கோரக்கரோட சக்தி அவருக்கு நல்லா புரிஞ்சு, நம்ம சிஷ்யன் வந்து நம்மளை விடமாட்டான், அதனால நம்ம வந்து இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி இளவரசிகிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது இளவரசி என்ன பண்ணுறாங்க, அவர் போகிற வழியில் அவருக்கு செலவுக்கு வேணும், அவரோட சேஃப்டிக்கு ஒரு தங்க கட்டியை கொடுத்து பைக்குள்ளே போட்டு அனுப்புகிறாங்க. இது மச்சமுனிநாதருக்கும் இளவரசிக்கு மட்டும்தான் தெரியும். சரின்னு இவர் காடு மலைகள்லாம் கடந்து போயிட்டுருக்குறாங்க. கோரக்கரும் மச்சமுனிநாதரும் போயிட்டுருக்கும்போது இவருக்கு ஒரு பயம் வருது.
ஒரு காடு ஒரு மலை தாண்டினோடனே இங்கே பயம் இல்லையே, திருடர்கள் பயம் இல்லையே, கள்வர்கள் வருவாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே போகிறாரு. போகிறவங்க வர்றவங்க வழியெல்லாம் கேட்கவும் கோரக்கருக்கு சந்தேகம் வருது. ஏன் இப்படி இவன் கேட்குறாரு அப்படின்னு அவரை அசந்து இருக்கிற நேரமாக பார்த்து பையை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே தங்க கட்டி கிடக்கு. அந்த தங்க கட்டியை என்ன பண்ணுறாரு அப்படின்னா எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்குள்ளார ஒரு செங்கலாக வச்சிடுறாரு பைக்குள்ளார. திருப்பி ஒரு ரெண்டு மலையை தாண்டி அவன் போகும்போது அப்போ வந்து மச்சமுனிநாதர் கேட்குறாரு, இங்கே வந்து பயம் இல்லையே, திருடர்கள் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ குருவே ஏன் மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும், நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு கேட்கவும் மச்சமுனிநாதருக்கு சந்தேகம் வந்துடுது. திடீர்னு ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பையை விரித்து பார்க்கலான்னு பார்க்கும்போது அதில் கல் இருக்குது. அப்போ நீ தான் இந்த வேலையை செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோரக்கரை வந்து மச்சமுனிநாதர் திட்டுறாரு. திட்டினோடனே இவர் என்ன பண்ணுறாரு, குரு வந்து அப்படி வேதனைப்படும் போது தாங்க முடியாமல், குருவே உங்களுக்கு அந்த தங்க கட்டி வேண்டாம், ஒரு மலையவே உங்களுக்கு தங்கமாக்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி கல் மலையை வந்து தங்க மலையாக மாற்றி இதை நீங்கள் வச்சு அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் வந்து சம்சார வாழ்க்கைக்கே போங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி வந்து பல ஊர்களில் தவம் இருந்து ஒவ்வொரு ஊராக போய் தவம் இருந்து மக்களுக்கு சில சேவைகள் வந்து வைத்தியங்கள்லாம் பார்த்து அவங்களுக்கு தேவையான வழியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் வடக்கு போகரோட வந்து பழனி முருகனை போகர் கோரக்கர் புலிப்பாணி சித்தர் எல்லாம் சேர்ந்து பழனி முருகனை சிலை செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி தைப்பூச பௌர்ணமி நாளில் பிரதிஷ்டை பண்ணி அங்கேருந்து இவர் வந்து போகர் சொல்லி அனுப்புகிறார், நீ வடக்கு பொய்கை நல்லூரில் போய் அம்மையப்பனை நோக்கி தவம் இரு, நான் வந்து உனக்கு ஜீவசமாதி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பவும் இவர் வடக்கு பொய்கை நல்லூருக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து இங்கே சிவபெருமானை பார்வதியை நோக்கி தவம் இருந்து அவங்களோட தரிசனத்தை நேரடி தரிசனத்தை பெற்று அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து ஜீவசமாதி ஆகிறாரு. அதன் மூலமாக மக்களுக்கு இங்கே வந்துட்டு போகிற வேண்டிட்டு போகிற எல்லா மக்களுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குது. ஒரு அசரீரி மூலமாக வந்து சொல்கிறாரு, நிறைய வேண்டுதலும் நடக்குது. அது மாதிரி இந்த தீய சக்தி செய்வினைகள் இது மாதிரி உள்ளவங்களும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் மாற்றங்கள் தெரியுது, நமக்கு அந்த பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் போக இது கோரக்கர் வந்து இந்த கோரக்கரோட ஜீவசமாதி சந்நிதி கருவறைக்குள்ளார பாதங்கள் மட்டும்தான் வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது ஏன்னா இவருக்கு வந்து சிவபெருமானும் பார்வதியும் தரிசனம் கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்தோட பாதம் தான் தெரிஞ்சது. அதை அந்த பாத தரிசனம் கிடைச்சதுனால அந்த கருவறையில் வந்து பாத தரிசனம் மட்டும்தான் இருக்குது நமக்கு. ஆனால் அவர் ஜீவசமாதி உள்ள இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பாத தரிசனம் நம்ம வந்து இப்போ அந்த போய் வடக்கு பொய்கை நல்லூருக்கு வந்துட்டு நம்ம கோரக்கரோட ஜீவசமாதியில் வந்து நல்லா தவம் இருந்துட்டு அவர் மனசார வேண்டிட்டு போனோன்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லி நான் கோரக்கர்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அவரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து இரவு ஏழு மணிக்கு அன்னக்காவடி பூஜை நடக்குதுங்க. இது அன்னக்காவடினா நம்ம வந்து இவங்க வந்து கோரக்கரையை வந்து யாசகம் வாங்க போனார் இல்லைங்களா, அதை வச்சு அதே மாதிரி காலாகாலமும் இன்னமும் நடந்துகிட்ருக்கு. இவங்க பூஜை பண்ணி அந்த அன்னம் வாங்குகிற பாத்திரத்தை அந்த இதுக்குள்ளே காவடியில் வச்சு எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு வீடாக போய் யாசகம் வாங்குவாங்க. அவங்க வந்து சமைக்கும் போதே கோரக்கரையாவுக்குன்னு தனியாக சாதம் எடுத்து வச்சுருவாங்க. அந்த சாதத்தை இவங்க ரெண்டு பேரும் போய் அன்னக்காவடி எடுத்துகிட்டு போய் அவங்க ஒவ்வொரு வீடாக போய் யாசகம் வாங்கிட்டு அந்த உணவை கொண்டுட்டு வந்து கோரக்கரையாவுக்கு படைப்பாங்க. அந்த படைத்த உணவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள வியாதி எல்லாமே சரியாகுதுங்க. இது ஐதீகம், இது உண்மை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உணவை வந்து நெய்வேத்தியம் இரவு எட்டரை மணிக்கு பூஜைக்கு நெய்வேத்தியம் பண்ணி அங்கே உள்ள மக்களுக்கும் தங்கியிருக்க சுவாமிகளுக்கும் நெய்வேத்திய சாப்பாடை அன்னதானமாக போடுறாங்க. நல்லா இருக்குங்க பார்க்கவே. அது ஒரு பிரமிப்பாக கோரக்கரையா காலத்துலேருந்து இன்னும் அது நடக்குது அப்படிங்கும்போது நம்ம அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அது எப்படி இப்படிலாம் அது உண்மையாங்கிறது அது உண்மை தான். நாங்கள் ரியலாக இருந்து பார்த்துருக்கோம். இதை உங்களுக்கு காமிக்கணும்னு எடுத்துருக்குறோம். நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். அதை கொண்டுட்டு வந்து பூஜையில் எடுத்து வச்சு அந்த பாத்திரத்தை பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி அன்னதானம் போடுறாங்க. அது ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லாம் வந்து அந்த காவடி எடுத்துகிட்டு வந்த அன்னத்தை சாப்பிட்டு பாருங்கள். அதனோட மகிமையே அது வேறு மாதிரி இருக்குங்க.
இப்போ வந்து அந்த யாசகம் போய் வாங்கிட்டு வந்த உணவை கோரக்கர் ஐயாவுக்கு வச்சு இரவு எட்டரை மணி பூஜையில் நெய்வேத்தியம் காமிச்சு பூஜை பண்ணுறாங்க. அந்த தரிசனம் தாங்க இது. அந்த உணவை பூஜை பண்ணி இது அன்னதான கூடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ எட்டரை மணி பூஜை நடந்துச்சு இல்லைங்களா? அந்த பூஜையில் பண்ண நெய்வேத்தியத்தை அந்த யாசகம் வாங்கின உணவை எடுத்துகிட்டு அன்னதான கூடத்துக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே தான் அன்னதான கூடம் இருக்குது. அதில் கொண்டு போய் வச்சு தான் உணவு பரிமாறுவாங்க.
அவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. கோரக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
இந்த கோவில் அறக்கட்டளை சார்பாக படித்த மாணவர் ப பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் கோரக்கர் ஐயா சித்தர் கோயிலுக்கு பின்னாடி ஸ்கூலும் வச்சு நடத்துகிறாங்க. அறக்கட்டளை சார்பாக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. கேட்குறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ நீட்டாக கோவிலே வச்சுட்டு நன்கொடையும் கொடுக்குறது. எல்லோரும் வந்து ஒரு நாள் பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.